அனைவருக்கும் வணக்கம். தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five சியில் போன வீடியோவில் சுந்தர பெருமாள் கோயில் பாலம் வரைக்கும் பார்த்தோம். அதாவது பாலத்தின் மேல் பாலம், ஒரு கிலோமீட்டருக்குள் மூணு ஆற்று பாலங்கள்னு ஒரு சேலஞ்சான ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அது முடிகிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், அதோட கண்டினியூட்டி என்ன இருக்குது. தஞ்சாவூர் முப்பது கிலோமீட்டர், பாபநாசம் நாலு கிலோமீட்டர். இந்த வீடியோ வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வெயில். எந்த அளவுக்கு சன்லைட் இருக்குங்களோ அந்தளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அதையும் பாருங்கள். இப்போ வந்து இந்த சாலைகள் வந்து மூன்று மாதங்கள், அங்கங்கே ஒரு மூன்று மாதங்கள்னு எப்படி பார்த்தோம்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதிக்குள் பாலம் முடிவடைஞ்சுங்க. அதாவது நான் சொல்கிற சேத்தியாத்தோப்பு வரைக்கும், சேத்தியாத்தோப்பு டு விக்கிரவாண்டி வந்து அது இன்னும் ஒரு இன்னும் ஒரு மூணு மாதங்கள் எடுத்து ஒரு ஆறு மாதங்களில் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசிக்குள்ளே அதுவும் முடிஞ்சிடும். ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்தை வந்து எவ்வளோ தூரம் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு மக்களுக்கு வந்து சலிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதை வந்து யாராலையும் தவிர்க்க முடியல. அரசாங்கத்தை எல்லாம் திட்டி போராட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நாடு அப்படி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையும் வருமானத்துக்குன்னு ஏதாவது இருக்கும். அதை ஒவ்வொரு ப்ராடக்ட் இருக்கும். அதாவது பெட்ரோலியம் ப்ராடக்ட் அது மாதிரி இருக்கும். நம்ம நாட்டில் அரசாங்கத்துக்கு வருமானம் யாருன்னா நம்ம தான். நம்ம தான் ப்ராடக்ட்டு. இருபத்தெட்டு பர்சன்டேஜ் நம்மள்ட்டேருந்து வாங்கிக்குவாங்க. நம்ம எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணி சம்பாரித்து கொண்டு வரணும். வெளிநாடுகள்லையோ வெளியூர்லேயோ எங்கேயோ போய் சம்பாரித்து கொண்டு வந்தோம்னா நூற்றுக்கு இருபத்தெட்டு ரூபா வாங்கிக்குவாங்க ஜிஎஸ்டி. காலையில் எழுந்திரிச்சி பல்லு விளக்குறதுலேருந்து பேஸ்ட்லேருந்து ப்ரெஷ்லேருந்து டீ தூள் கழிச்சு சீனி அப்படியே போவோம். எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படியே கணக்கு வச்சுக்கிங்க. பெட்ரோல் வந்து ஜிஎஸ்டியில் வராது, ஏன்னா அது அதை விட டேக்ஸ் அதிகம். அது மாதிரி ஒரு சிறப்பான நாடு நம்ம நாடு. இங்கே வந்து மக்கள் தொகை தான் உங்களோட பலமே. நம்ம சின்ன வயசில் படிக்கும்போது மக்கள் தொகை தான் நம்ம வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா மக்கள் தொகையை வச்சு தான் நம்ம நாடு வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி ஆடு வந்துச்சுன்னா மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அது இப்படி வந்துட்டு இப்படி போவோம், அப்படி வந்துட்டு இப்படி போவோம். நாய் ஆடு ரெண்டும் வந்து ரொம்ப மோசமானது. ட்ரைவ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக போங்க.
இப்போ பாருங்கள், ரோடு வந்து இந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு என்ஹெச்ஏ உங்களுக்கு தெரியும், National Highway Authority of India அப்படிங்கிற தன்னாட்சி நிறுவனம் இந்த ரோடை போட்டுக்கிட்டு இருக்கு. யார் ஆட்சிக்கு வந்தாலும் வரலனாலும் இந்த ரோடு பணிகள் வந்து சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி போன வீடியோலேயே உங்களுக்கு சொன்னேன், டூ வே எல்லாம் தமிழ்நாடு அரசு வந்து ஃபோர் வேவை மாற்ற சொல்லி அறிக்கை விட்ருக்காங்கன்னு. அதில் சில பேர் வந்து கமெண்ட் கேட்டிருக்கீங்க, எங்கெல்லாம் ஃபோர் வே வேலை நடக்குது அப்படியே கொஞ்சம் எடுத்து போடுங்கன்னு. அறிக்கை தான் வந்திருக்கு, இன்னும் வந்து செயல் திட்டம்லாம் இன்னும் வரல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். மெயினாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப நாளாக சென்னை மேயராக இருந்தார். அதனால் இப்போவும் ஒரு சென்னை மேயர் போல் தான் செயல்படுறாரு. மற்றதெல்லாம் வந்து மற்ற தமிழ்நாட்டோட பகுதிகளில் வந்து அந்த வளர்ச்சிகள்லாம் வந்து அவ்வளோவா கண்டுக்கிறது இல்லை. இப்போ கள்ளக்குறிச்சி இஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன இப்போ சென்னையில் நம்ம ஒரு கொலுசு வேலைக்கு போனால் கூட ஆயிரரூவா சம்பாதிக்கலாமே, எதுக்கு கள்ளச்சாராயம் அறுபதாயிரம் அறுபது ரூபா பாக்கெட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. கொடைக்கோடி தமிழ்நாடு, கிராமங்கள் கிராமங்கள் நிறைந்தது தான் தமிழ்நாடு. கிராம மக்கள் தான் பல கோடி பேர், பல கோடி பேரும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்கங்கிறது தான் உண்மை. நம்ம மீடியாலாம் அதெல்லாம் மறைக்குது. நம்ம வந்து பெரிய வல்லரசு நாடு அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுவும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி காட்டுறாங்க, நம்ம பெருசாக நம்ம வளர்ந்துட்டோம் அப்படி இப்படின்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே பொய். இந்த தடவை பாருங்கள், மோடி வந்து அதிகமாக வந்து அடக்கி தான் வாசிப்பார். ஏன்னா பல்டி குமார் இருக்காப்புல, நிதிஷ்குமார்லாம் என்றைக்கு வேணாலும் வாபஸ் வாங்கிக்குவாங்க. அதனால் இந்த தடவைலாம் வந்து அவரோட இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம ரோட்டுக்கு வருவோம். இந்த ரோட்டில் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. பட்டேல் நிறுவனம் வந்து ஒரு உலகத்தரத்துக்கு நிகரான சாலையை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாங்க, வேறு வழி இல்லை, கொரோனாலாம் வந்துச்சு. இன்னொன்று வந்து நம்ம நாட்டில் வந்து ஃபண்டு கொடுக்க மாட்டாங்க, ஃபண்டு இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு கொடுப்பாங்க. அதை வாங்கி இவங்க போட்டு இவங்கள்ட்டேருந்து இந்த ரோடை போட்டு முடிச்சுட்டு அவங்களே ஃபண்டு வாங்குறது இந்த நிறுவனங்களுக்கு வந்து பெரிய சேலஞ்சான ஒர்க்காக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு யூட்டர்ன் இருக்குது. ரோடு வந்து இங்கெல்லாம் நூறு சதவீதம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப தூரம் உங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஹைவேல வந்து டூ வீலர்லலாம் போனீங்கன்னா ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ரோடுகளில் போகும்போது அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போவீங்க, இங்கே ஒன்றும் இருக்காது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வயல்கள் இருக்கும், நேராக பார்த்தீங்கன்னா ரோடு தெரியும், அப்படியே அதில் போக வேண்டியதான்.
இங்கே பாருங்கள், இங்கே வந்து அந்த மரங்கள்லாம் நட்டுக்கிட்டு இருக்காங்க, செடிகள்லாம். இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். டோல்கேட் வருமானத்தை அதிகப்படுத்தணும். அதாங்க நம்ம தாங்க ப்ராடக்ட்டு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்கள் தான் ப்ராடக்ட். நம்மள்ட்டேருந்து வாங்கி நமக்கே செலவு பண்ணுறது தான். அதை சரியாக செலவு பண்ணல அப்படிங்கிறது தான் நம்ம மக்களோட வந்து ஆதங்கம். ஏன்னா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஓட்டாக தான் தெரியும். இப்போ வந்து உதயநிதிக்கு வந்து நம்ம எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளை பார்த்தா நூற்றி இருபது ரூபான்னு தோணும். ஏன்னா அவர் வந்து ரெட் ஜெயண்ட் நடத்துகிறாருங்களே, ஒரு ஆளை பார்த்தா அவருக்கு நூற்றி இருபது ரூபா தோணும். ஒரு டிக்கெட் போதுப்பா அப்படி தான் அவருக்கு தோணும். இது மாதிரி ஆட்சியாளர்கள்லாம் இருக்காங்க. நாடாளுமன்றத்திலேயே எல்லா பெரிய தலைவர்கள் பேரும் சொல்லிவிட்டு முதலமைச்சர் பேரை சொல்லிட்டு கடைசியாக உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்படின்னா பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்தியன் டூ ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் ஜெயண்ட் வழங்கும் அப்படின்னு போடுறாங்க. மக்கள் வந்து சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஊழல்னாலே மக்களுக்கு முதல்ல நான் வருது டிஎம்கே தான். டிஎம்கே மட்டும் ஊழல் கிடையாது, ஏடிஎம்கே ஊழல் பண்ணுவாங்க. ஏன்னா டிஎம்கே கொஞ்சம் மிடுக்காக இருக்கிறதுனால அமைச்சர்கள்லாம் அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் மிடுக்காக இருக்கிறனால வெளியில் தெரியும். ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கள்ட்டையும் பலாயிரம் கோடிகள் இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே வந்து நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை தவிர, மக்களாகிய நம்மளை தவிர மீதி அனைவரும் வந்து நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள்கிட்ட காசு இல்லாதனால தான் அறுபது ரூபா பாக்கெட்டுக்கு போகிறாங்க. ஒரு நாளைக்கு இரநூத்தி நாற்பது ரூபா நூறு நாள் வேலை திட்டத்தில் போய் வாங்குறது நூறுரூவா அவங்களுக்கு, நூறுரூவா குடும்பத்துக்குன்னு. இந்த வயசானவங்கெல்லாம் நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் தான் இது மாதிரி பல வருடமாக அது நடந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த கள்ளச்சாராயம் மேட்ரு இன்றைக்கி தான் மாட்டிருக்காங்க. அதான் ஒருத்தர் சொல்கிறாரு, பத்து வருஷத்துக்கு பத்து வருஷம் இருபது வருஷமாக நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் அப்படி ஆயிடுச்சுங்கிறாரு. அதனால் வந்து இது அது வந்து ஒரு தொழில் போட்டிங்க. அதான் அந்த விலையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி மெத்தனாலை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வாங்கிறது தான். இது வந்து நாளைக்கு வந்து பால் பாக்கெட்டில் கூட வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தனியார் பால் பாக்கெட் நிறுவனம்லாம் வந்து தன்னோட ரேட்டை குறைச்சிருக்கு. ஏன்னா காம்படிஷனு அவங்க மட்டும் எல்லாத்துக்கும் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. பல்லாயிரம் பா பால் பாக்கெட் கம்பெனி வந்துருச்சு. காம்படிஷனை என்ன பண்ணுறது, இதை குறைக்கிறாங்க, விலையை குறைக்கிறாங்க. இப்போ விலையை குறைக்கும் போது என்ன ஆகும், அதில் ஏதாவது கெமிக்கலை சேர்ப்போமா, இல்லை எதையாவது பவுடரை கலப்போமான்னு சேர்க்கும் போது இந்த க கள்ளக்குறிச்சி மாதிரி அதுலேயும் பல விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதெல்லாம் என்னென்னா சைலண்டாக நடக்கும், உடனடியாக நடந்துடாது. அதனால் வந்து அது வந்து உடலுக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் விட பெரிய ஒரு ஃப்ராடு நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த சைனீஸு சின்ன குழந்தைங்களோட தின்பண்டங்கள் பார்த்தீங்களா, வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். வாயில் போட்டால் வெடிக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே சைனா ப்ராடக்ட் தாங்க. நம்ம ஊர் பேரை போட்டு வரோம். எல்லாம் கப்பலில் வந்து ஆறு மாதமாக வர பொருள். அது பார்த்தாலே தெரியும், கவரை பார்த்தாலே பேர் மட்டும் நம்ம பேர் மாதிரி இருக்கும். ஆனால் கவரு அவங்க கலரு எல்லாமே சைனீஸ் ப்ராடக்ட்னு தெரியும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலேயும் அது விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பயங்கரமாக உடனடியாக கள்ளச்சாராயத்தெல்லாம் கூட விடுங்க, அதை விட போர்க்கரம் கொண்டு இதெல்லாம் குறைக்கணும். ஏன்னா அந்த குழந்தைங்க எல்லாமே அதான் வாங்குறாங்க. ஒரு ரூபாலேருந்து இருக்குங்க, ஒரு ரூபா அஞ்சு ரூபா. நம்ம கம்பெனிக்காரன் அஞ்சு ரூபாய்க்கு எத்தனை லேஸ் லேஸ் பாக்கெட்டில் எத்தனை இருக்குது? பத்து சிப்ஸ் இருக்குது. சைனீஸ் பிராண்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. ஒன்று அறுபது கிராம் போடுறான்னா அவன் வந்து இரநூ இரநூறு கிராம் பாக்கெட் போடுறான் அஞ்சு ரூபாய்க்கு. அவனால் எல்லாமே போட முடியும். இருந்தாலும் அதெல்லாம் எக்ஸ்பைரி ஆகி தான் வருது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரில, உளவுத்துறைக்கெல்லாம் இதெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரில. ஆனால் கண்ணு இது வந்து ஒரு பெரிய மோசடி நடந்துக்கிட்டு இருக்குது. சைனீஸ் ஃபுட் ப்ராடக்ட் வந்து ஒவ்வொரு ஸ்கூல் பக்கத்துலேயும் வந்துருச்சு, எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. பிராண்டட் ஐட்டம் மட்டும் வாங்கி கொடுக்கறது நல்லது, தவிர்க்க முடியாது. பிராண்டட் ஐட்டமாக பார்த்து வாங்கி கொடுக்கறது நல்லது. அப்புறம் அந்த ரோட்டுக்கு வருவோம். ரோடு வந்து சிறப்பாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டிவைடர்லாம் இந்த அளவுக்கு பெருசாக போட்டு அதில் செடி வச்சு பாலம் போட்டால் தான் நமக்கு வந்து ஒரு பாலம் எஃபெக்ட் கிடைக்கும். ஆகா, சுல்லான் ஆறு வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸான ஒரு ஆறுனா இதுதான். இந்த பகுதியை ஒரு நாலஞ்சு இடத்துல இப்படி இப்படி கிராஸ் ஆகும், குறுக்கம் முறுக்கம் போவோம். பெரிய காவேரி நினப்பு, காவேரியோட கிளையாறு தான் இருந்தாலும் ஒரு சின்னோண்டாறு வாய்க்கால் மாதிரி இருக்கும். இங்கேயும் அங்கேயும் போய் நம்ம பட்டேல் நிறுவனத்தை வந்து பாடாப்படுத்திருச்சு. அதுக்கு அவங்க வந்து பாலம்லாம் போட்டு தரை பாலம்லாம் போட்டு, ஆனால் இதெல்லாம் பாராட்டணுங்க. எந்த ஒரு சின்ன வாய்க்காலில் கூட அவங்க விடலை. இதுதான் நம்ம ஒரு எம்என்சிக்கும் சாதா கம்பெனிக்கும் கொடுக்குற ஒரு இது. இதே முன்னாடி இருந்துச்சுன்னா ஒரு கவுன்சிலரை பார்த்து இந்த கான்ட்ராக்டை கொடுத்துருவாங்க. அவர் என்ன பண்ணுவார், இந்த வாய்க்கால்லாம் நான் சின்ன பிள்ளையிலேருந்து தண்ணி வரல, இதெல்லாம் மூடிடுங்க அப்படின்றவாரு. மூடிட்டு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த நேஷ்னல் ஹைவேல தண்ணி நிற்கும் முழங்கால் வரைக்கும் மழை பெஞ்சுன்னா. நல்ல வேளை இப்போல்லாம் அந்த காமெடியெல்லாம் கிடையாது. பணம் கொடுக்குற பேங்குக்காரங்க சொல்லிடுறான், நீ வந்து எம்என்சிக்கு மட்டும் தான் கொடுக்கணும், சும்மா சாதாரண கான்ட்ராக்டில் கொடுத்துக்கிட்டு இந்த வேலைலாம் அங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறான். அதனால தான் நமக்கு வந்து ஒரு அளவு தரமான இந்த இது மாதிரி சாலைகள்லாம் நம்ம கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் ஒரு விதத்தில் நம்ம பாராட்டணும். இங்கே பாருங்கள், போர்டில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். நேராக போனால் தஞ்சாவூர், கீழே இறங்கினா கோயில் தேவராயன்பேட்டை, அந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்கள்லாம் இங்கே தான் இருக்குது. சரி, ஓகே, இது வரைக்கும் இன்றைக்கி அப்டேட் பார்த்துருவோம். அடுத்த அப்டேட் வந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லையும் ஷேர் பண்ணுங்கள்.